ராமாயணத்தில் நமக்கு தெரியாதது ஆன்மீக கதைகள். ராமாயணம் மற்றும் மகாபாரதம் இவ்விரு காவியங்களும் இந்து புராணங்களின் முக்கியமான இடத்தை பிடித்துள்ளது. ராமாயணம் நமக்கு கற்றுத்தரும் பாடமே பேராசையின் விளைவு எவ்வாறு இருக்கும் என்பதுதான். ராமர் மற்றும் அவரது மனைவி சீதாவை காப்பாற்ற ராவணனுக்கு எதிராக காவிய போர் பற்றி கூறுவதுதான் ராமாயணம். ராமாயண காவியம். முனிவர் நாரதரின் அறிவுறுத்தலின் பேரில் வால்மீகி முனிவர் எழுதிய புராணம் தர்மம், கர்மா, விசுவாசம், பெற்றோர் மீதான பக்தி, குடிமக்கள் மீதான கடமை போன்ற பல மதிப்புமிக்க பாடங்களை ராமாயணத்திலிருந்து கற்றுக்கொள்ளலாம். பெரும்பாலான இந்துக்கள் இந்த கதையை சிறுவயதிலிருந்தே அறிந்திருந்தாலும் இந்த கதையில் பல அறியப்படாத உண்மைகளும் உள்ளன. ராமாயணத்தில் மறைக்கப்பட்ட உண்மைகளை பற்றி சிறிது பார்க்கலாம். 10 தலை ராவணன் ஒரு சிவன் பக்தர். ராவணன் மிகுந்த சிவன் பக்தர் ஆவார். இறைவன் மீது உள்ள பக்தியை நிரூபிப்பதற்காக தன் தலையை அர்ப்பணிப்பார். ராவணன் உண்மையான பக்தர் என்பதால் அவர் தலையை வெட்ட வெட்ட தலை மீண்டும் வளர்ந்துவிடும். இதுபோல அவர் 10 முறை இந்த நிகழ்ச்சி நிகழ்ந்திருக்கிறது. இதனால்தான் ராவணனுக்கு 10 தலைகள் வளர்ந்திருக்கிறது. 6 சாஸ்திரங்களும் 4 வேதங்களிலும் தேர்ச்சி பெற்றிருந்தால் மட்டுமே இம்மாதிரியான வரங்களை கடவுள் அருளுவார். ராவணன் இவை அனைத்திலும் வெற்றி பெற்றவராவார். 14 ஆண்டுகள் தூங்காத லட்சுமணன். ராமரையும் சீதையையும் பாதுகாக்கும் முயற்சியில் லட்சுமணன் 14 ஆண்டுகள் தூங்கவே இல்லை. இதனால்தான் அவர் தூக்கத்தை தோற்கடித்த குடகேஷ் என்று அழைக்கப்படுகிறார். இவருக்கு பதிலாக அயோத்தாவில் இருந்த லட்சுமணின் மனைவி உர்மிளா 14 ஆண்டுகள் தூங்கிக் கொண்டிருந்தார். லட்சுமணின் பங்கையும் சேர்த்து உர்மிளா இருவரின் தூக்கத்தையும் நிறைவு செய்தார். ராமாயண கதையில் உர்மிளா அதிகம் அறியப்படாத கதாபாத்திரம் ஆவார். சிறந்த மனிதன். ராமர் என்பவர் விஷ்ணுவின் 7வது அவதாரம் ஆவார் மற்றும் கிருஷ்ணருக்கு பிறகு விஷ்ணுவின் மிக முக்கியமான அவதாரமாக கருதப்படுவார். ராமர் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் மட்டுமல்லாமல் ஒரு சிறந்த மனிதனாகவும் ஒரு முழுமையான மனிதனாகவும் காணப்படுபவர் ஆவார். சீதை ஜனகனின் மகள் அல்ல. சீதை ஜனகன் மன்னனின் உண்மையான மகள் அல்ல. உண்மையில் அவர் பூமாதேவி அல்லது பூமித்தாயின் மகள் என்று கூறுவார்கள். சீதை வயல்வெளியில் ஜனக மன்னரால் கண்டெடுக்கப்பட்டு வளர்க்கப்பட்டார். சீதை லட்சுமி தேவியின் அவதாரமாவார் மற்றும் ராமருடனான அவரது காதல் எல்லா காலத்திலும் புகழ்பெற்றது மற்றும் பிரபலமான காதல் கதைகளில் ஒன்றாகவும் நம்பப்படுகிறது.
அனுமனை பஜ்ரங் பாலி என அழைக்க காரணம், அனுமன் பிரம்மச்சாரியத்தையே குறிக்கோளாக கொண்டு வாழ்ந்து வந்தார். அவருக்கு மனைவி, குடும்பம் ஏதுமில்லை என்பதால் அவர் தனது வாழ்க்கையை ராமரின் பக்திக்கும் தர்மத்தை அடைவதற்கும் அர்ப்பணித்தார். அனுமன் ஒரு முறை ராமரை பாதுகாப்பதற்காக குங்குமத்தில் அவரை மூடி வைத்து விட்டார். அனுமனை பஜ்ரங்பாலி என்று அழைக்கப்படுவதற்கு அதுவே காரணம். ராவணனை சபித்த நந்தி. ராவணன் ஒரு முறை சிவபெருமானை பார்ப்பதற்காக கைலாயம் சென்றபோது அங்கு நுழைவாயிலில் நின்று கொண்டிருந்த நந்தி ராவணனை உள்ளே அனுமதிக்காததால் தடுத்து நிறுத்தினார். அப்போது ராவணன் நந்தியின் தோற்றத்தை பார்த்து கேலி செய்தார். அதனால் கோபமடைந்த நந்தி பின்னர் அவர் ராவணனின் ராஜ்யத்தை சபித்தார். இலங்கை குரங்குகளால் அழியப்படும் என்றும் கூறினார். அதேபோல் அனுமன், ராமர் மற்றும் அனைத்து வானர சேனைகளும் ஒன்று சேர்ந்து போரில் இலங்கையை அழித்து விட்டார்கள். நந்தியின் சாபம் நிறைவேறியது. அங்கதனின் உதவி. ராமன் மற்றும் அனுமன் தொடுத்த போரில்தான் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக ராவணன் ஒரு யாகத்தை நடத்தினார். எந்த வகையிலும் தன் கவனத்தை சிதறவிடாமல் யாகத்தில் மிகவும் கவனமாக இருந்தார். இதையறிந்த ராமர் ராவணனின் அரண்மனையில் ஒரு குழப்பத்தை உருவாக்க வாலியின் மகன் அங்கதனின் உதவியை நாடினார். ராவணனின் மனைவியான மண்டோதரியின் தலைமுடியை பிடித்து இழுக்குமாறு யோசனை கூறினார். அதேபோல் மண்டோதரியின் தலைமுடியை இழுத்ததால் அவள் அலறினாள். ஆனால் முதலில் ராவணன் அதை கண்டுகொள்ளாமல் யாகத்தில் இருந்தார். பின்பு அவர் மனைவி உதவி செய்ய கேட்டதால் யாகத்தை விட்டு வெளியேறிவிட்டார். தங்க நகரமான இலங்கை ராவணனுக்கு எப்படி கிடைத்தது? சீதையை கடத்தி இலங்கையில் சிறை வைத்த ராவணனிடம் சீதாதேவியை ராமபிரானிடம் திரும்ப ஒப்படைத்துவிடக் கூறி தூது சென்றபோது அவரது வாலில் தீ வைத்தனர் அரக்கர்கள். அந்த தீயால் இலங்கை முழுவதும் தீயிட்டு எரித்தார் என்பது ராமாயண கதை வாயிலாக நாம் அறிந்தது. ஆனால் இலங்கையை அனுமான் எரிக்க பார்வதி தேவியின் சாபம்தான் காரணம் என்கிறது புராண கதை. தங்க நகர் இலங்கையை ஆண்ட குபேரன். எல்லா வளமும் நிறைந்த தங்க நகராக ஜொலித்த இலங்கையை குபேரன் ஆண்டு வந்ததாகவும் அவரிடமிருந்து அரக்க சகோதரன் ராவணன் பறித்து கொண்டதாக புராணக்கதை கூறுகிறது. முதலில் இலங்கை குபேரனுக்கே சொந்தமில்லை என்பது தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம். மாறாக தங்க நகராக இலங்கையை சிவபெருமான் மாதா பார்வதி தேவியின் ஆசைக்கு இணங்க உருவாக்கினார். இலங்கை உருவாக காரணமாக இருந்த நிகழ்வு. ஒரு முறை பார்வதி தேவியின் அழைப்புக்கு இணங்க மகாவிஷ்ணுவும் லட்சுமி தேவியும் கைலாயத்திற்கு வந்திருந்தனர். அங்கு குளிர் மிக அதிகமாக இருந்தது. குளிரால் மகாலட்சுமி நடுங்கிக் கொண்டிருந்தார். அப்போது ஒரு அரசகுமாரியான நீங்கள் எப்படி இங்கு குளிரில் தங்கியிருக்க முடியும் என பார்வதியை நோக்கி லட்சுமி தேவி கேட்டார். இதை கேட்டு தாய் பார்வதி வருத்தப்பட்டாள். இதன் பின்னர் லட்சுமி தேவி சிவன் மற்றும் அன்னை பார்வதியை தனது வீட்டிற்கு வருமாறு அழைத்தார்.
வைகுண்டம் சென்ற சிவபார்வதி. சில நாட்களுக்கு பிறகு லட்சுமி தேவியின் அழைப்பிற்கிணங்க வைகுண்டம் சென்றனர் சிவபார்வதி. வைகுண்டத்தின் அழகை பார்த்து வியந்த பார்வதி தேவி அதே போல ஒரு அரண்மனை கட்ட வேண்டும் என்ற ஆசை அவள் மனதில் எழுந்தது. பார்வதி வைகுண்டத்திலிருந்து கைலாச மலையை அடைந்தபோது சிவபெருமானிடம் ஒரு அரண்மனை கட்டி கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டார். திருநீரை பூசி கைலாயத்தில் மிக எளிமையான வாழ்க்கையை நடத்தக்கூடிய சிவபெருமானுக்கு அரண்மனை தேவையில்லை என்றாலும் அன்னை பார்வதி தேவியின் வேண்டுகோளுக்கு இணங்க வியக்கத்தகு தங்க அரண்மனையை இலங்கையில் கட்ட விஸ்வகர்மாவை பணித்தார். மிகவும் பிரம்மாண்டமாகவும் அற்புதமாக கட்டப்பட்ட அரண்மனையை பார்க்க தெய்வங்களும் தேவர்களும் ரிஷிகளும் வந்திருந்தனர். திகைத்துப்போன குபேரனின் தந்தை விஸ்வாவாவா சிவபெருமான் பார்வதி தேவியின் அழைப்பை ஏற்று இலங்கையில் கட்டப்பட்ட தங்க அரண்மனையை தெய்வங்களும் முனிவர்களும் வருகை தந்தனர். தவங்களை செய்து மிகவும் சக்தி பெற்ற ராவணனின் தந்தை ரிஷி விஸ்வராவா தங்க அரண்மனையை பார்க்க வந்திருந்தனர். இந்த அரண்மனையை பார்த்தபோது விஸ்வராவா முனிவரின் மனம் திகைத்து போனது. விஸ்வராவா முனிவர் அரண்மனையை பார்த்து தனக்கு இப்படி ஒரு அரண்மனை இருந்தால் எப்படி இருக்கும் என மனதில் நினைத்தார். பார்வதியின் சாபத்தை பெற்ற ரிஷி விஸ்வராவா அரண்மனையை பார்க்க வந்திருந்த ரிஷிகளுக்கு சிவபெருமான் வெறுங்கையுடன் திருப்பி அனுப்பாமல் அவர்கள் விரும்பிய பொருளை பரிசாக அளித்து மகிழ்ச்சியுடன் அனுப்பி வைத்தனர். இதை பார்த்து கொண்டிருந்த ரிஷி விஸ்வராவா சிவபெருமானிடம் தனக்கு பரிசாக இந்த தங்க அரண்மனையை வழங்குமாறு கேட்டுக்கொண்டார். சிவபெருமானும் மகிழ்வுடன் அரண்மனையை நன்கொடையாக வழங்கினார். அரண்மனையை எரித்த அனுமன். இதை கண்ட தாய் பார்வதி மிகவும் வருத்தப்பட்டார். தனக்காக கட்டப்பட்ட இந்த அரண்மனையை தனதாக்கிக் கொள்ள நினைத்த விஸ்வரவா முனிவர் மேல் இருந்த கோபத்தில், இப்போது வேண்டுமானால் இந்த அரண்மனை உனக்கானதாக இருக்கும், ஆனால் வருங்காலத்தில் இந்த அரண்மனை மட்டுமல்லாமல் அந்த நாடே எரிக்கப்படும் என சபித்தார். தேவி பார்வதியின் சாபத்தை நிறைவேற்றுவதற்காகவும் ராமனின் சேனையில் வல்லமை உணர்த்தும் பொருட்டுதான் இலங்கையை அனுமன் எரித்தார்.